அப்படின்னா, இவ்வருஷம் பூமியில் ரெண்டு சந்திர கிரகணமும் ரெண்டு சூரிய கிரகணமும் நிகழும். இதில் ரெண்டு சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாது. அப்போ சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாதாமா? சரிங்களா? சரி, பார்ப்போம். அது பொதுவாக பார்த்துருவோம், அப்புறம் நம்ம விளக்கமாக பின்னாடி பார்த்துக்கலாம். ஜீரோ ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் இந்தியாவில் தோன்றுமாம். ஆரம்பம் ஒம்பது ஐம்பத்தி ஆறு பிஎம், முழு கிரகண ஆரம்பம் பத்து ஐம்பத்தொம்போது பிஎம், மத்தியமும் பதினொன்று நாற்பத்தொன்று பிஎம், முழு கிரகண முடிவு பன்னெண்டு இருபத்தி ஒன்று மூணு ஏஎம், கிரகண முடிவு ஒன்று இருபத்தி ஆறு ஏஎம், கிரகணம் பரிமாணம் ஒன்று முப்பத்தி ஏழு சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்து கொள்க. பௌர்ணமி சீரார்த்தம் மறுநாள் பகல் பனிரெண்டு மணிக்குள் போஜனம் செய்யவும். இது வந்து சந்திர கிரகணம் இந்தியாவில். அடுத்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரம் நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாது. அதனால் அவங்க சொல்ல பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசி மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்டம் நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாது. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் மேலே சொன்னதும் அதே மாதிரி தான் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சு இல்லை ரெண்டு ரெண்டாவது வருஷம் போய் இல்லையா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாது. ஃபஸ்ட்டு வந்து இருபத்தஞ்சு சொல்லியிருப்பேன், இருபத்தி ஆறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரத்தில் கேது கிறிஸ்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தோன்றும். சென்னையில் முழு கிரகண ஆரம்பம் நாலு முப்பத்தி மூணு பிஎம், மத்தியம் அஞ்சு மூணு பிஎம், முழு கிரகண முடிவு அஞ்சு முப்பத்தி மூணு பிஎம், கிரகண முடிவு ஆறு நாற்பத்தி ஏழு பிஎம். மகம் பூரம் உத்திரம் பூராடம் பரணி நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்து கொள்க. கிரகணம் முடிந்த பிறகு போஜனம் செய்யவும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த கிரகணத்துடைய பலன். இந்த வருஷம் கிரகணம் வந்து எப்போ தெரிஞ்சிச்சு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அதை பற்றி தனியாகவும் நம்ம ஒரு வீடியோ போட்டு தெளிவுபடுத்திக்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.